கரெக்டாக பதினொன்று இருபது ஈரோடு வண்டி எங்கே ச சங்ககிரியில் மட்டும் நின்றுச்சுங்க வண்டி. சேலத்துலேருந்து கிளம்பி சங்ககிரியில் மட்டும் வண்டி நின்றுச்சு, வேறு எங்கேயுமே நிற்கலை. வண்டி பாருங்கள் எப்படி வளைஞ்சு போகுது. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி அப்படியே போகுதுங்க செம்மையாக. என் ட்ராக்கில் நின்று ஏதோ ஃபோன் மொபைல் நோண்டிகிட்டு இருக்கா அப்படி தலைவர். கரெக்டாக ஈரோடு என்ட்ரிங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள் எப்படி வளைஞ்சு போகுது, சூப்பராக இருக்குது வியூஸ் பார்க்க. வெயில் ஓவருங்க இன்றைக்கி, செம்ம வெயில் அடிக்குது. வாங்க அப்படியே பக்கத்தில் போக போக பார்க்கலாம். டைமிங் மிஸ்ஸிங்கே கிடையாதுங்க. கரெக்டாக பதினொன்று இருபது வண்டி ஈரோடு ஜங்ஷன். டைமை ஃபாலோ பண்ணுற அப்படி தலைவர். லேட்டே கிடையாதுங்க. பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அது மாதிரி லேட்டே கிடையாது. கரெக்டாக ஃபாலோ பண்ணுற அப்படி தலைவர். பாருங்க கரூர் வண்டி, கரூர் வண்டி லாஸ்ட்டு பிளாட்ஃபாரத்தில் போகுதுங்க. அது திருச்சிராப்பள்ளி டு ஈரோடு பேசஞ்சருங்க அந்த வண்டி. செம்ம கிராசிங் விழுவோம் கரூர் தாண்டின உடனே. இந்த வண்டி மூணில் போகுதுங்க. இந்த வண்டி இந்த வண்டி மூணாவது பிளாட்ஃபாரம். ஈரோடு மூணாவது பிளாட்ஃபாரத்தில் போகுதுங்க இந்த வண்டி. எல்லா மக்களும் கரெக்டாக பார்த்துக்குங்க. டைமிங் வந்து கரெக்டான டைமிங் வருது. வண்டி லேட்டும் கிடையாது. கரெக்டாக பதினொன்று இருபது ஈரோடு வந்துடுதுங்க. கரெக்டாக ஐம்பதே நிமிஷம் தான் ஈரோடுக்கு. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக ஈரோடு வந்தாச்சுங்க. பிளாட்ஃபாரம் மூணில் வருதுங்க வண்டி.
ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக பன்னெண்டு பதிமூணுங்க, பன்னெண்டே காலுக்கு வண்டி வந்துருச்சு திருப்பூர். எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. செம்ம ஸ்பீடுங்க வண்டி. ஈரோட்டிலிருந்து வண்டி எங்கேயுமே நிற்கல. அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு திருப்பூர் தான் வண்டி. கரெக்டாக பன்னெண்டு பதிமூணுங்க, பன்னெண்டே கால், பன்னெண்டு பதினஞ்சு. எல்லா மக்களும் கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. Ernakulam வண்டி செம்ம ஸ்பீடில் வந்தாங்க வண்டி. கரெக்டாக திருப்பூர் ஜங்ஷனுங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. செம்ம ஸ்பீடுங்க வண்டி. இந்த வண்டி எங்கேயுமே நிற்க கிடையாதுங்க. ஈரோடுலேருந்து வண்டி எடுத்த வண்டி ஸ்ட்ரைட்டாக வந்து திருப்பூரில் தாங்க நிற்கிது. அதிவிரைவு வண்டி பாருங்கள். அரிசி அரிசி இறக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. இங்கே கொஞ்சம் கூட்டம் ஏறுங்க, நல்லாவே கூட்டம் ஏறுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். எல்லாம் இந்திக்காரங்களாக இருப்பாங்க. திருப்பூர் ஜங்ஷன் தாங்க எப்பயுமே ஜே ஜேன்னு இருக்கும். ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் குவிச்சு வச்சுருக்காங்க திருப்பூரில். பூட்ஸுங்க இறக்கிட்டாங்க, இறக்கிட்டு சும்மா நிற்கிது. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இந்த இந்திக்காரன் பாருங்க, பூட்ஸை செல்ஃபி எடுத்துகிட்டு நிற்கிறான். எவ்வளோ திமிரா நின்னாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் நம்ம பசங்க எப்படி சுற்றிட்டு இருக்காங்கன்னு. நல்லா இது திருப்பூர் ஜங்ஷன் வந்து இதுங்க. அரிசி அரிசி இது பாருங்கள் எவ்வளோ லாரி நிற்கிது. இன்னும் ஒரு லாரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது பாருங்கள். இன்னும் கோயம்புத்தூரும் இதை விட அதிகமாக பூட்ஸ் இருக்கும். பெட்ரோல் பூட்ஸ் ஓவருங்க கோயம்புத்தூர் சைடெல்லாம் பெட்ரோல் ஏற்றிட்டு போகிற பூட்ஸு. குடோனுங்க திருப்பூர். இப்போ நம்மால் ஒருத்தர் நிற்கிறா நிற்கிறாருங்க. கரெக்டாக மணி இப்போ பார்த்துங்க, பன்னெண்டு இருபதுக்கு வருது வண்டி கரெக்டாக. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதோ இப்போ பாருங்கள் இந்திக்காரங்களே, தெரியுதுங்களா எங்கே சமையல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். எங்கே சமையல் பண்ணி தின்னுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? இதுதான் திருப்பூரோட நிலமை, இப்போ இருக்கிற நிலமை. ஐயோ செம்ம கூட்டமாக வருதுங்க வண்டி. சரியான கூட்டம் திருப்பூர் ஜங்ஷனில். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே வணக்கம். கரெக்டாக ஒரு மணிக்குங்க கோயம்புத்தூர் வண்டி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுங்க வண்டி. செம்ம ஸ்பீடு வண்டி. திருப்பூர் விட்டு எங்கேயுமே நிற்கலைங்க வண்டி. திருப்பூரில் ஸ்டார்ட் பண்ணது நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் தான், சிங்காநல்லூர் இந்த வண்டி நிற்கலைங்க. செம்ம ஸ்பீடு வண்டி. கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துருச்சுங்க. சிங்காநல்லூரில் வண்டி நிற்கலைங்க, எங்கேயுமே நிற்கலை. திருப்பூர் டு அடுத்து கோயம்புத்தூர் தாங்க.
எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. செம்ம ஸ்பீடுங்க வண்டி. கரெக்டாக ஒரு மணிக்குங்க வந்துருச்சு கோயம்புத்தூர் ஜங்ஷனு. சூப்பராக இருக்குங்க வண்டி, செம்ம ஸ்பீடு. எர்ணாகுளம், பெங்களூர் டு எர்ணாகுளங்க வண்டி. இப்போ தாங்க கோயம்புத்தூர் அவுட்டரில் போகுது வண்டி. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஆப்போசிட்டில் பாருங்கள், ஏசி கோச்சு செம்மையாக நிற்கிது வண்டி. புது வண்டிங்க அது. கோயம்புத்தூர் வடக்கு ஸ்டேஷனுங்க. கோயம்புத்தூர் நல்ல பெரிய ஊருங்க. கரூர் டு கோயம்புத்தூர் ஒரு விளாக் போட்டேன். வண்டி செம்ம ஸ்பீடாக தான் வந்துச்சு, சூப்பர் ஸ்பீடு வண்டி. பாருங்கள் செம்ம ஸ்பீடு. இருபத்தி ரெண்டு பி பாக்ஸ் அப்படியே இருக்குங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக வந்து இந்த வண்டிக்கு வர்றவங்க கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கு போல் ஜங்ஷன் வந்துருங்க. இல்லாட்டி பன்னெண்டு ஐம்பதுக்கெல்லாம் வந்துருங்க. வண்டி இங்கே ஒரு பத்து நிமிஷம் தாங்க நிற்கும். கோயம்புத்தூரில் ஒரு பத்து நிமிஷம் தான் வண்டி நிற்கும். கோயம்புத்தூர் ஜங்ஷன்லாம் நீட்டாக இருக்குங்க. என்னங்க அங்கே போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் இது பண்ணுவாங்க. போய் ஏதாவது பிளாட்ஃபாரம் அது இதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிறக்கே கால் மணி நேரம் ஆயிருங்க. பிளாட்ஃபாரமாக அப்படியே நில்லு அப்படின்றோம். நம்ம ஊருக்கு இது திருச்சி, ஈரோடு, மதுரைங்க. திண்டுக்கல் சொல்ல மாட்டேன், மதுரை. இந்த மூணு ஜங்ஷனில் செம்ம ரெஸ்பெக்ட்டுங்க பேசஞ்சருக்கு. மிச்ச பக்கமெல்லாம் ஏதோ தானோன்னு பேசுகிறாங்க. சிங்காநல்லூர் இந்த வண்டி நிற்கலைங்க, எங்கேயுமே நிற்கல வண்டி. திருப்பூருக்கு அடுத்து கோயம்புத்தூர் தான். இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க, கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டேங்க. கரெக்டாக ஒரு மணிங்க. பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஸ்லோ பண்ணிட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டேன். அப்படி கரெக்டாக ஸ்லோ பண்ணி நிதானமாக வருதுங்க வண்டி. செம் இந்த வண்டியை சூஸ் பண்ணிங்க. சேலத்துலேருந்து வந்தோன்னா இந்த வண்டி கரெக்டாக இருக்குங்க. சேலம் டு எர்ணாகுளம், இடையில திருப்பூர், கோயம்புத்தூர் எங்கே வேணால் சூஸ் பண்ணிக்கங்க. சூப்பராக வருது வண்டி. கரெக்டாக ஒரு மணிக்கு வந்துருச்சுங்க கோயம்புத்தூர். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஒன்று ஏழுங்க, ஒன்று ஏழுக்கு வண்டி இப்போ கிளம்பிருச்சு. கரெக்டாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் விட்டு வெளியே வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக இந்த வண்டிக்கு வரவங்கள ஒரு மூணு நிமிஷம் தான் கோயம்புத்தூர்ல இருந்துச்சு, ரொம்ப நேரம் நிற்கல, உடனே கிளம்பிருச்சு. பாலக்காடு Ernakulam போகிறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வண்டி செம்ம ஸ்பீடுங்க. கரெக்டாக இப்போ தான் கோயம்புத்தூர் ஜங்ஷன் விட்டு வெளியே வந்துச்சுங்க. ஒரே ஒரு மூணே நிமிஷம் தான் நிற்கும். கொஞ்சம் டக்குன்னு வந்துடுங்க வர்றவங்க. இங்கே பாருங்கள், பாலக்காடு போகிற வழி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே மலை தாங்க. பாலக்காடு போகிற வழி வந்து ஹீல்ஸ் ஏறுறது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் பாலக்காடு ரூட்டு செம்மையாக இருக்குங்க. இன்னும் போக போக பாருங்கள் எவ்வளோ மலை இருக்குன்ட்டு. எல்லா மக்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த ட்ரெயின் ரூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் டு பாலக்காடு Ernakulam. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. இன்னும் உள்ளே போனோடனே மின்சார கம்பியெல்லாம் போட்டு பாதுகாப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. விலங்குகள் எதுவும் இந்த சைடு ட்ராக் சைடு வரக்கூடாதுன்னு அதை எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து தமிழ்நாடு பார்டருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் டு பாலக்காடு வழி ட்ரெயின் ரூட்டு செம்மையாக செம்ம அழகாக இருக்குது. அப்படியே மலைகள் மலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, வேறு லெவலுங்க. எல்லா மக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ட்ரெயின் ரூட்டுங்க, செம்ம அழகாக இருக்குது. எல்லோரும் ட்ராவல் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ராவல் வந்து எல்லாம் பண்ணுங்கள். மெமரிஸ் முக்கியங்க, எங்கே எங்கே போகணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதாங்க கே தமிழ்நாட்டு பார்ட்ரு, கேரளா பார்ட்ருங்க. தமிழ்நாட்டு பார்ட்ரு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க கொஞ்சம். இப்போ இந்த மலையெல்லாம் நம்ம ஊரில் எங்கேயும் நடு சென்ட்ரல் இருந்துச்சுன்னா இந்நேரம் கொள்ளையடிச்சிருப்பானுங்க. சூப்பராக இருக்குங்க ஊர். இன்னும் நம்ம தமிழ்நாடு பார்டருக்கு கேரளா பார்டருக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது மக்களை. என்ன பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், காட்டுறேன். இன்னும் நைட் வந்தோன்னா பனிமூட்டத்தோடு இருக்கும். சூப்பராக இருக்குங்க இடம், வேறு லெவலுங்க. இது வந்து கோயம்புத்தூர் டு Ernakulam ங்க. இது பாருங்கள், இந்த பிளேஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லோக்கல் எக்ஸ்பிரஸ் கூட இருக்குது, அந்த வண்டியில் ஏறி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அல்டிமேட்டான இதுங்க. இயற்கையை பார்த்து ரசிச்சுட்டு போகலாம், சூப்பராக இருக்குது.
எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மலை தாங்க இருக்குல்ல ஐல, செம்ம மலை, அழகான மலை. பார்டர் கிராஸ் ஆயிடுச்சு. இது கேரளாங்க, அடுத்து கேரளா. சூப்பராக இருக்குங்க ஊர், பட்டாசாக இருக்குது. இதெல்லாம் நேரில் பார்க்கும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. ஆய மக்களே, பாலக்காடு ஃபாரஸ்ட்டுங்க ட்ரெயின் பாருங்கள். எல்லாமே சிசிடிவி, கரண்ட் சாக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கேரளாக்காரங்க பாருங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்ட்டு. அது பாலக்காடு ஃபாரஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. நம்ம ராசி இது இருந்தால் யானை இல்லாட்டி மானை பார்க்கலாங்க. நம்ம ராசி இருக்கான்னு பார்ப்போம். டீப் ஃபாரஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். மானு இல்லாட்டி யானை ஏதாவது ஒரு ரெண்டில் ஏதாவது ஒன்று பார்க்கலாங்க. பாலக்காடு ஃபாரஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குங்க. நம்ம ராசி மட்டும் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று பார்த்துடலாங்க இன்றைக்கி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சரியான அழகுங்க. கேரளானா கேரளா தான். இயற்கை நம்ம ஊரில் எல்லாம் அழிக்கிறானே இவனை பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கானுங்கன்ட்டு. நம்ம ஊர் நாய்ங்க எல்லா கையிலையும் பணம் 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 பதுக்கி வைக்கிறதுலே இருக்கானுங்க. சூப்பராக வச்சுருக்காங்க ஊர் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. Welcome to Kerala ஐயா, தான் welcome to Kerala border. இதுக்கப்புறம் கேரளாங்க. இதுக்கு இந்த பார்டரை பாருங்களேன், உள்ளே வந்து சிசிடிவிலேருந்து எல்லாமே இருக்குங்க. கரண்ட்டு சாக்கு, சிசிடிவி, ஒருத்த கூட உள்ளே காட்டுக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு வச்சுருப்பாங்க இந்த ஊருக்காரங்க. நம்ம ஊருக்காரங்க மாதிரிலாம் கிடையாதுங்க. அங்கே எவன் வேணால் உள்ளே நுழைஞ்சுக்கலாம். இங்கெல்லாம் ஒருத்தன் கூட காட்டுக்கு சைடு உள்ளே கூட போக முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த ரூட் வந்து செம்ம ரூட்டுங்க, அழகாக இருக்குது. கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரூட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. வளையார் இது என்ன ஃபேக்ட்ரின்னு தான் தெரிலங்க. நடு இதில் க நடு மலையில் கட்டி வச்சுருக்கான் அப்படி. ஒருவேளை சிமெண்ட் ஃபேக்ட்ரியா என்ன ஃபேக்ட்ரின்னு தெரிலங்க எனக்கு. சூப்பராக இருக்குங்க ஊர், வேறு லெவல் பக்கா. டீப் ஃபாரஸ்ட்டுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
சரியான மலைப்பகுதிங்க. ட்ரெயின் இதில் வந்து ஸ்லோவாக தாங்க போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாது. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இது இதுங்க யானையோட ஃபாரஸ்ட் பகுதி போர்டு போட்டிருந்தாங்க. யானைக்கு இது பார்க்க வாய்ப்பு உண்டான்னு பார்க்கலாம். ஏதாவது நம்ம கண்ணில் ஒன்று காட்டு யானை பட்டுச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. ஏதாவது போகிறக்குள்ள பட்டுச்சுன்னா நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. செம்ம ஃபாரஸ்ட்டுங்க, டீப் ஃபாரஸ்ட். இன்னும் டபுள் ட்ராக் போட சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க இவங்க. ரொம்ப கஷ்டம் தான் இதில் டபுள் ட்ராக் போட. லைட்டாக சுத்தம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மரத்தையெல்லாம் வெட்டவே இல்லை, புல்லை மட்டும் இங்கே பாருங்கள். மரத்தை வெட்டல பார்த்தீங்களா, புல்லை மட்டும் தான் சுத்தம் பண்ணியிருக்காங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக பாருங்கள், பாலக்காடு வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக ரெண்டு மணிக்கு பாலக்காடு வந்துட்டேங்க. கரெக்டான டைமிங்கில் தாங்க வண்டி வருது. கரெக்டாக ரெண்டு மணி பாலக்காடு ரீச் ஆகிட்டோம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சூப்பராக இருக்குங்க ஊர் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேர்னு. இவங்க மலை மேலே வீடு கட்டுறானுங்க. அந்த நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மலையே டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு மலையை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வீடு கட்டுறானுங்க. இவனுங்க என்ன பண்ணுறானுன்னு பார்த்தா மலை மேலேயே படிக்கட்டு வச்சு வீடு கட்டுறாங்க. இவனுங்க பண்ணுறது நல்லாயிருக்கு. கரெக்டாக பாலக்காடு வந்துட்டோங்க. கரெக்டாக ரெண்டு மணிக்குங்க ஆன் டைமு. கரெக்டாக ஆன் டைம் ரெண்டு மணி. எந்த லேட்டும் இல்லைங்க. ட்ரெயின் ஒரு நிமிஷம் லேட்டு, ரெண்டு நிமிஷம் லேட்டு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. கரெக்டான டைமிங்கில் வருதுங்க இந்த ட்ரெயின். பாலக்காடு ஜங்ஷனுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இதில் பிளாட்ஃபாரம் ஆறு பிளாட்ஃபாரம் இருக்குங்க. உனக்கு Karur to Palakkad train vlog போட்டிருப்பேன்.
ஊர் பக்கங்க, செம்மையான ஊர். பாருங்கள், இவ்வளோ பெரிய பாலக்காடு. ஆனால் ஜங்ஷன் பாருங்கள், சும்மா சின்னதாக தான் தெரியும், வீடுங்களே இல்லாத மாதிரி தான் தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க ஊரை. இயற்கை வளத்தை இவனுங்க அழிக்காமல் வச்சுருக்காங்கங்க. இவங்களை பாராட்டக்கூடிய விஷயமே அதுதான், இயற்கை வளத்தை அழிக்கலை. நம்ம ஆளுங்க அந்த கனிம வளத்து மேலேயே தான் குறியாக இருக்கானுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. கரெக்டாக பாலக்காடு வந்துட்டாங்க. ஆன் டைமுங்க ரெண்டு மணி. பசி வேறு எடுத்து வச்சுங்க, இன்னும் சாப்பிடல. போய் Ernakulam போய் சாப்பிடணுங்க. வண்டி மூணு மணிக்கு தான் போகும். Ernakulam மூணு மணிக்கு தாங்க போகும் கரெக்டாக. பிளாட்ஃபார்ம் அந்த சைடு வருதுங்க. பாலக்காடு சந்திப்பு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மக்கள் நம்ம மாதிரி தாங்க கிரீஸ் எல்லாம் பிடிச்சி அப்பி வச்சுருக்காங்க. ஐயோ கூட்டம் நல்லா செம்மையாக இருக்கும் போலங்க கூட்டம். ஆப்போசிட் இருக்குது பரவாயில்லைங்க. இந்த வண்டிக்கு கூட்டம் இருக்கும். நம்ம எப்பயுமே அன்ரிசர்வர் தாங்க, புக் பண்ணியெல்லாம் போகிறதில்ல, எப்பயுமே அன்ரிசர்வர் தான். பாலக்காடு எல்லா மொழியில் இருக்கும் பாருங்கள். ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. நம்ம மொழியில் தமிழெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க, இங்கிட்டெல்லாம் கிடையவே கிடையாது. பாலக்காடு ஜங்ஷன் வந்துட்டேங்க. கூட்டம் பாருங்க, கிச்சுன்னு இருக்கு. கூட்டம் செம்ம கூட்டமாக நிற்கிது பாருங்கள். ஆப்போசிட் ஒரு பேசஞ்சர் நிற்கிது, ஆனால் அது ஈவினிங் எடுப்பாங்க.